ஊடகவியலாளர் சந்திப்பை நாங்கள் கூட்டியதற்கான பிரதான காரணம், குறிப்பாக இலங்கையில் அடிப்படை உரிமையாக காணப்படுகின்ற தகவல் அறியும் உரிமை பெற்றுக்கொள்வதில் பல இடர்பாடுகள், அதே போல திட்டமிட்ட நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற சந்தேகம் வந்து எழுந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஆஹ் அண்மை காலமாக இந்த தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவினுடைய வெற்றிடங்கள் நிரப்பப்படாத நிலைமை நீண்ட காலமாக நீடிக்கின்றது. குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் நான்காம் தேதியிலிருந்து இந்த தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவினுடைய தவிசாளர் பதவி வெற்றிடமாக இருக்கின்றது. அவர் ராஜினாமா செய்ததன் பிறகு அந்த பதவி தொடர்ச்சியாக வெற்றிடமாக காணப்படுகிறது. இந்த பதவிக்கு இன்னமும் ஒரு பிரதிநிதியை நியமிப்பதில் அரசாங்கம் தொடர்ச்சியாக திட்டமிட்டு காலதாமதப்படுத்துவதாக நாங்கள் கவலை அடைகிறோம். குறிப்பாக வந்து தற்போது இருக்கின்ற ஜேவிபி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டில் ஊழல் மோசடிகளை ஒழிப்பதாகவும், அதே போல அவர்கள் வந்து மக்களினுடைய ஆட்சியை நிறுவுவதாகவும் வாக்குறுதி அளித்துத்தான் மக்கள் ஆணையை பெற்றுக் கொண்டார்கள். விசேடமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு ஆஹ் கடந்த காலங்களில் ஜே ஆர் ஜெயவர்தனவுக்கு பிறகு இருந்த அந்த ஆறில் ஐந்து பெரும்பான்மை போன்று இவர்களுக்கு அதிக பெரும்பான்மை, மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பாராளுமன்றத்தில் காணப்படுகிறது. அதே போல நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாகவும் அவர்களுடைய கட்சியின் தலைவர் இருக்கின்றார். இவர்கள் கடந்த காலங்களில் இந்த ஊழல் ஒழிப்பு விடயங்களையும் அதே போல அடிப்படை உரிமைகள் சம்பந்தமாகவும் அதிகமான வாக்குறுதிகளை தேர்தல் மேடைகளிலும் அதே போல அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுதும் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக இப்பொழுது இந்த தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவினுடைய தவிசாளர் பதவியினை அவர்கள் நியமிக்காது காலம் தாழ்த்தி வருவதனூடாக இந்த அரசாங்கம் திட்டமிட்ட வகையில் இந்த தகவல் அறியும் ஆணைக்குழுவை மரணிப்பதற்கு முயற்சிக்கின்றதா என்ற கேள்வி வந்து சுதந்திர ஊடக இயக்கத்திற்கு வந்து எழுகிறது. சுதந்திர ஊடக இயக்கத்தை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக தகவல் அறியும் ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் அல்லது தகவல் அறியும் உரிமை சட்டத்தை ஆஹ் உறுதிப்படுத்துவதற்காக நீண்ட காலமாக செயற்பட்டு வந்த ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. அந்த வகையில் தொடர்ச்சியாக இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை ஆஹ் நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகமான கரிசனை கொண்ட பல அமைப்புகளுடன் இணைந்து பல போராட்டங்களை வந்து முன்னெடுத்த வரலாறு வந்து கடந்த காலங்களில் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், இந்த தவிசாளர் பதவி இன்னமும் நியமிக்கப்படாமல் இருப்பதை பார்க்கின்ற பொழுது அரசாங்கம் அடிப்படை உரிமைகளை மறுதளிப்பதற்கான நகர்வுகளை செய்கின்றது என்ற சந்தேகம் வந்து இயல்பாக எழுதுகின்றது. விசேடமாக வந்து ஐந்து மாதங்களாக இந்த தவிசாளர் பதவியை இவர்கள் நிறைய நியமிக்காமல் இருக்கின்றார்கள். இது இந்த அதிகாரத்தை வந்து அரசியலமைப்பு பேரவைக்கு இந்த தவிசாளருக்கான பெயரை நியமிக்கின்ற அல்லது பரிந்துரைக்கின்ற அதிகாரம் வந்து நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவிடம் தான் காணப்படுகின்றது. ஆனால் இதுவரையில் அவ்விதமான உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் எதுவும் வெளியில் வரவில்லை. எங்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களின்படி ஒரு பிரதிநிதியினுடைய பெயர் இறுதியாக நடைபெற்ற அரசியலமைப்பு பேரவை கூட்டத்தில் முன்மொழியப்பட்டிருப்பதாகவும் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் அது வந்து உத்தியோகபூர்வமான அறிவித்தலாக இன்னமும் அரசாங்கத்தினால் வெளியிடப்படவில்லை. ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக இலங்கையினுடைய ஜனநாயகத்தையும் பொதுமக்களினுடைய அடிப்படை உரிமைகளையும் வலியுறுத்துகின்ற அமைப்பாக இருக்கின்ற அதே நேரம் ஊடக சுதந்திரத்துக்காக செயற்படுகின்ற அமைப்பு என்ற வகையில் இந்த கருத்து சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காகவும் மக்களினுடைய அடிப்படை உரிமைகளை நிலைநிறுத்துவதற்காகவும் உடனடியாக எந்த விதமான தாமதங்களுமின்றி பொருத்தமான ஒரு பிரதிநிதியை தவிசாளர் பதவிக்கு நியமிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடத்தில் நாங்கள் பகிரங்கமாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த செயற்பாடு தொடர்ச்சியாக காலதாமதப்படுத்தப்படுகின்றது என்பது இந்த ஆணைக்குழுவினை வந்து மலினப்படுத்தி இயல்பாகவே மரணிப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்ற சந்தேகத்தை தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் ஆணை வழங்கிய தரப்புகள், அதே போல இந்த அரசாங்கத்தை ஆட்சி பீடத்திற்கு கொண்டு வருவதற்கு முயற்சித்த தரப்புகள் அனைத்தும் கரிசனை செலுத்துவதோடு அரசாங்கத்திற்கு உரிய அழுத்தங்களை பிரயோகிப்பதற்காக ஒன்று திரள வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.